Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் ஐஏஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, இது குறித்தான முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணு.
இன்று முக்கிய ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டு தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். சமீப நாட்களாகவே தமிழகத்தில் ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஆட்சியர்கள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த செயலாளர்கள் மாற்றப்பட்ட நிலையில் இன்று பெரும்பாலும் பல்வேறு மாவட்டங்களுக்கான மாநகராட்சி ஆணையர்கள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த பட்டியலில் குறிப்பாக ஆவடி மாநகராட்சி ஆணையராக இருந்த ஷேக் அப்துல் ரகுமான் நகராட்சி நிர்வாகத்தின் இணை ஆணையராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். துர்காமூர்த்தி ஐஏஎஸ் அதிகாரி தற்போது வணிக வரிகள் துறையின் இணை ஆணையராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கற்பகம் ஐஏஎஸ் தற்போது நகராட்சி நிர்வாகத்தின் இணை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். கவிதா ராமு ஐஏஎஸ் அருங்காட்சியகம் இயக்குநராக தற்போது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதுபோல் தொழில் முனைவோர் வளர்ச்சித்துறையின் மேலாண் இயக்குநராக அம்பலவாணன் ஐஏஎஸ் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். கிருஷ்ணா உன்னி கருவூலங்கள் துறையின் ஆணையராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இதுபோல ஒசூர் மாநகராட்சியின் ஆணையராக ஸ்ரீகாந்த் ஐஏஎஸ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதுபோல கடலூரின் மாநகராட்சி ஆணையராக டாக்டர் அனு ஐஏஎஸ் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். சேலம் மாநகராட்சி ஆணையராக ரஞ்சித் சிங் தற்போது இந்த பட்டியல் மூலம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆவடி மாநகராட்சி ஆணையராக கந்தசாமி ஐஏஎஸ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது அது மட்டும் இல்லாமல் விவேகானந்தன் ஐஏஎஸ் தற்போது நகர்ப்புற நிதி மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பாட்டுக் கழகத்தின் நிர்வாக இயக்குநராகவும் திருப்பூர் பகுதியின், அதாவது திருப்பூரின் புதிய பகுதிகளை வளர்ச்சி பெற செய்வதற்காக புதிய திருப்பூர் பகுதியின் வளர்ச்சி கழகம் என்று உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த கழகத்தின் நிர்வாக இயக்குநராக ஹனீஷ் சப்ரா தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இதுபோல சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் தலைமை செயல் அதிகாரியாக சிவஞானம் ஐஏஎஸ் அதிகாரி தற்போது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக சமீப நாட்களாக தமிழகத்தில் ஐஏஎஸ் அதிகாரிகள் மாற்றம் என்பது நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று பல்வேறு மாவட்டங்களுக்கான மாநகராட்சி ஆணையர்கள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தான் தற்போது தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.